யாரா இந்த நேரத்துல?
யாரு உள்ள வெள்ள வாடா. உன் நாய் பண்ணி வச்சிருக்கிற வேலைக்கு உன்னை வெட்டணும்டா.
என்ன நடந்ததுன்னு சொல்லியா?
இந்த சனி முடிச்ச நாய் இந்நேரம் என் வீட்டுக்குள்ள வந்து அசிங்கம் பண்ணி வச்சிருக்கு. மரியாதையா வந்தா கழுவி விட்டு போடா, இல்லைன்னா பிச்சு விடுவேன்.
இது மரியாதை அண்ணன் எவ்வளவு மரியாதையா சொல்றாரு. அண்ணா நீங்க போங்கண்ணா, நான் லைசால் போட்டு கழுவி விடுறேண்ணா, நீங்க போங்கண்ணா. போனா
அண்ணே பேசாம இதை சாவடிச்சிடலாண்ணே.
சாவடிக்க தான்டா போறோம்.
ஏனே சோத்துல விஷத்தை வச்சா தானா செத்துற போது.
டேய் பாண்டி, என்னடா பேசுற? நம்ம வளர்த்த நாயே நம்ம எப்படா சாவடிக்க முடியும்? தப்புடா பாண்டி, ஏதோ ஒரு லாரியில விட்டுருவோம், பழைய அவன் மேல வந்துரும்ல.
அண்ணா உன் மூளை.
டேய் பாண்டி, பாண்டி, இந்த பக்கம் வா. செத்தடா டைகர்.
ஒரு நாயை பார்த்து கூட்டு போக தெரியாதுடா. ஏன்டா ராத்திரில வந்து சக்கத்து பண்றீங்க? எங்க இருந்துடா வரீங்க?
அண்ணா அண்ணா, அண்ணா சார்ண்ணே சார்ண்ணே, உனக்கு இருக்கிற அறிவு நாய்க்கு இல்லைண்ணே.
எனக்குன்னு அறிவு இருக்காடா உங்களுக்குலாம்?
போனேன் போனேன், விண்ண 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 போனேன்.
ஓரமா பார்த்து போங்கடா சனியனுங்களா. உங்களுக்குன்னு வரானுங்க பாரு.
அண்ணே உன் அறிவா நினைச்சா புல் அரிக்குதுண்ணே.
இப்ப பாடுறேன் அறிவை. இப்ப பாரு, ஏதாவது வண்டி வரும், கயிறை இழுக்கிறோம், டைகர்
கொன்னுட்டனா?
கொல்றோம். அதோ வண்டி வருது பாரு,
நானும் இழுக்கிறேனா?
வந்துருச்சுடா, ரெடி. ஏடா தப்பிச்சிருச்சே. சே டேய், அதை கொன்ன பாவம் நமக்கு எதுக்குடா? பாடா, இனி டைகர் நம்ம பக்கம் வராது. எப்படி வரும்? அதுக்கு தான் சாவு பயத்தை காட்டியிருக்கோம்ல. இனி ஜென்மத்துக்கு இந்த பக்கம் வராது.
அப்ப வேலை கன்ஃபார்ம். நீ இருக்கிற ஸ்டைலுக்கு சீக்கிரமா மேனேஜர் ஆயிடுவ.
நிஜமாவாடா? ஐயோ
சரி கிளம்போம்.
டேய் நான்சென்ஸ், இதெல்லாம் ஒரு சைக்கிளடா. கேஎஸ்ஆர் கம்பெனிக்கே மேனேஜரா போறேன். அடிங்க, ஆட்டோல போண்டா.
சரி ஆட்டோலயே போவோம்.
ஆட்டோ ஆ வா வா.
இப்ப என்னென்ன பண்றது?
என்ன பண்ணாலும் போது போடுறடா. என்னடா பண்றது?